அவங்க அண்ணா திமுக எங்களுடைய கூட்டணியில் இருக்கிறாங்க. அண்ணா திமுகவுடைய பொதுச் செயலாளர் ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். அவர் கட்சியில இருந்து அவர் வந்து இன்னைக்கு நீக்கி உத்தரவு விட்டுருக்காங்க. ஆனா எங்களை பொறுத்தவரையில என்னன்னா, எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு சொல்லுவோமா, அவங்க அண்ணா திமுக நீக்கினவங்கள நாங்க உடனடியாக போய் சந்திக்க முடியாது.
சார், நீங்க டெல்லிக்கு செல்றதா ஒரு தகவல் இருக்குது. டெல்லிக்கு போய் வேற கூட்டணி சம்பந்தமா பேசுறீங்க.
நான் கண்டிப்பா டெல்லிக்கு போறேன் பதினொன்றாம் தேதி.
செங்கோட்டையன் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, கேட்டு சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசுறேன்.
சார், பொதுவாகவே வெளியில ஒரு பேச்சு என்னன்னா, செங்கோட்டையன் வந்து பாஜக தான் தூண்டி விடுது, அதிமுக உடைக்கிறதுக்கு வேலையை பார்க்கணும் ஒரு பேச்சு இருக்கு.
இதை எல்லா இதில் இல்ல இது எல்லாத்தையும் தூண்டி விடுறது யார் தெரியுமா? நீங்க உள்பட இந்த மீடியாவெல்லாம் தூண்டி விடுறது யார் தெரியுமா? திமுக அரசாங்கம். திமுகவுடைய தூண்டுதல்ல தான் இவ்வளவு வேலைகளுமே நடக்கு. எல்லா பின்னணிக்கும் காரணம் முழுக்க முழுக்க திமுக அரசாங்கம் தான் காரணம்.
திமுக வந்து தொடர்ந்து தமிழகத்துல முதலீடு வருது, அந்த மாதிரி அவங்க பெருமையா பேசிருக்காங்க. எங்களோட ஆட்சி சாதனைகள்.
அதாவது சீனின்னு எழுதிட்டு நக்குன்னா இனிக்காது, அது நடைமுறையை கொண்டு வரணும், அவ்வளவுதான்.